அத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்து என்னை வந்து முழுசா ஏத்துக்கிட்டாங்க.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
மக்களே, நாங்கள் கார்த்தி. இன்னைக்கு என்ன வீடியோனா, எனக்கும் அத்தைக்கும் இருக்கிற பாண்டிங்கை பத்தி கேட்டிருந்தீங்க. அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க, அப்படியே பக்கத்துல இருக்கான பெல் ஐக்கான.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அத்தை வந்து என்னை எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அத்தை எங்க கல்யாணங்கிறப்போ அத்தை வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க, இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. ஆனா ஃபர்ஸ்ட் அவங்க பயந்தாங்க. எதுக்கு பயந்தாங்க அப்படின்னா, இவருக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அத்தை அது பயந்தாங்க. இவர் வந்து வீட்டுக்கு ஒரே பையன் இல்லையா, ஒரே பையன், கறிவேப்பிலை கொத்து மாதிரி வளர்த்துட்டு இருந்தாங்க. மாமா சின்ன வயசா, இவரு சின்ன வயசா இருக்கிறப்ப இறந்துட்டாங்க. அப்புறம் இவரை வந்து அத்தை, இவங்க தாத்தா, அத்தையோட அப்பா அம்மா இவங்க தான் வளர்த்தாங்க. அத்தை வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரே பையனால வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, பையனுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு. என்னை வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவாங்க, கடைசி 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 என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு அந்த பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வந்துடுறா தம்பி, வேணாண்டா தம்பி, சொல்றதை கேளுடா தம்பி, எனக்கு நீ வேணுடா தம்பி, உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவான். அது கொஞ்சம் பயம் அவங்களுக்கு வந்துருச்சு, ஏதாவது ஆயிரும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஆயிருச்சு. எங்க அத்தை வந்து அப்படிதான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். அது தாத்தானாலதான் நாங்க வந்து உண்மையாலுமே தாத்தா தான் ஃபோன் பண்ணி, இந்த பிள்ளைய கூட்டிட்டு வாடா தம்பி, பிள்ளைய கூட்டிட்டு வா, நீ பிள்ளைய கூட்டிட்டு போய் எங்க வச்சிருக்க, நீ கூட்டிட்டு வந்துரு பிள்ளைய. ஏதாவது சமரசமா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைய கூட்டிட்டு வந்துரு, சாப்பாடு இல்லாம என்ன பண்ணுவீங்க, கையில காசு இல்லாம என்ன பண்ணுவீங்க, வந்துருங்கன்னு சொல்லி சொன்னார் தாத்தா. வீட்டுக்கு வந்தோம். அப்பெல்லாம் வீடு இப்படி இல்லை, வீடெல்லாம் ரொம்ப இதா இருக்கும்.
பழைய வீட்டில் இருந்தோம், இப்போ வந்து இப்போதான் புதுசு கட்டியிருக்கோம்ல.
அப்போ வந்து தாத்தா வந்து இந்த இடத்துல நம்ம கட்டில் போட்டிருக்க இடத்துலதான் தாத்தா வந்து கட்டில் போட்டு படுத்திருப்பாரு. கூட்டிட்டு வந்துட்டு பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்ல, அப்ப இவர் வந்துட்டு அம்மா ஏன்னு கேட்டா ஆபீஸ் போயிட்டேன்னு சொல்லி சொல்ல, சாப்பாடு வந்து இவங்க ஆத்தா செஞ்சு வச்சிருந்தாங்க. அப்பவும் உப்பு பருப்பு சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட்டதே. அதே இவங்க அம்மாயி சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இங்கே இருந்தோம். எங்களுக்குன்னு ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருந்துச்சு. நாங்கள் அந்த ரூம் அந்த வீடியோல காமிச்சிருப்போம் பாருங்களேன், திண்ணையில ஜாமான்லாம் இருந்த மாதிரி அந்த ரூம்ல தான் நாங்கள் இருந்தோம். அந்த ரூம்குள்ள இருந்து அப்புறம் இங்கெல்லாம் அத்தை தாத்தா எல்லாருமே இருந்தாங்க. இப்போ இவங்க அப்பச்சி அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. அப்போல்லாம் நாங்கள் அங்கதான் இருந்தோம். ஏத்துக்கிறது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் ரேராக தான் இருந்துச்சு. கஷ்டமான சூழ்நிலை தான். பேச மாட்டாங்க, சாப்பாடுலாம் செஞ்சிருவாங்க. நான் ரூம்குள்ள இருந்தேன்னா அவளை கூப்பிட்டு சாப்பிட சொல்றா, சாப்பிடுங்கடா தம்பி, அவளை கூப்பிட்டு சாப்பிட சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு எதையுமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. இவர்கிட்ட சொல்லிட்டு தான் எதா இருந்தாலுமே சொல்லுவாங்க, பேசுவாங்க அத்தை. அப்புறம் அப்படியே இருக்க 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 நான் வேலைக்கு போவேன், வருவேன், நைட்டு வந்து தூங்குவேன், இப்படியே தான். அப்புறம் வந்து இருக்க இருக்க கொஞ்ச நாள் ஆக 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 அப்புறம் அப்படியே வந்து நம்ம நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுல அவங்களுக்கு பிடிச்சிருச்சோ என்னமோ எனக்கு தெரியாது. இப்ப பேசுற அளவுக்கு கூட நான் பேச மாட்டேன். அப்பெல்லாம் வந்து பேசுறதே ரொம்ப கம்மி. இப்பதான் அதிகமா பேசுறேன். இவரையும் திட்டுவேன், அவங்க அம்மா வந்துட்டு எல்லாத்தையும் திட்டுவேன். அப்பெல்லாம் ரொம்ப பேசுறதே கம்மி. ஸோ அதனால பிடிச்சிருச்சா எதனால எனக்கு தெரியல.
இல்லை, எனக்கு தெரியும் எதனால பிடிச்சதுன்னு. நான் சொல்லியிருப்பேன் இன்டர்வியூவில், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் இருந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் சரி, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நான் ட்ரிங்க்ஸில் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படியும் நான் தனியாக ஏதோ ஒன்று மொத்தத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். அது வந்து யாருக்குமே பிடிக்காது அல்லவா ட்ரிங்க்ஸ் பண்ணுறது. அதை வந்து இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கிறப்போ, ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணிடணும், இவர் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, விடக்கூடாது, ட்ரிங்க்ஸ்னால எவ்வளோ பேர் எல்லாரும் இது போயிட்டு எல்லாம் இறந்துடுறாங்க, எவ்வளோ பிரச்சனை ஆயிடுது. ஸோ அதனால குடும்பத்தில் வந்து ட்ரிங்க்ஸ் மட்டும் நம்ம கட் பண்ணிடணும், இவர்கிட்ட இருந்து நம்ம மாற்ற வேண்டியது ஒரு விஷயம் அப்படிதான் அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரிங்க்ஸ் இருக்கிறதே மறக்க வச்சிட்டான். ஸோ ட்ரிங்க்ஸ்னாலே எனக்கு பிடிக்காத அளவுக்கு மறக்க வச்சிட்டான். ஸோ அதனாலேயே அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு, அம்மானால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரிங்க்ஸ் பண்ணுறது பையனை கேட்டால் அப்படிதாம்மா பண்ணுவேன் அப்படி இப்படின்னு நான் சொல்லுவோம். அம்மாவுக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இவ வந்து என்னை ட்ரிங்க்ஸ்லேருந்து சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணி ஸோ டீ டோட்டலர் மாதிரி ஆக்கிட்டா. அதனால என்ன ஆயிடுச்சு, அம்மாவுக்கு ரொம்ப நம்மளால முடியல. ஸோ பையனோட வாழ்க்கைக்கு வந்து ட்ரிங்க்ஸை வந்து சுத்தமாலுமே கட் பண்ணிட்டா. ஸோ இப்போ வந்தனால தானே ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் இருக்கான். ஸோ அது நமக்கு போதும், அந்த நிம்மதியே போதும் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி மருமகளை வந்து அப்படி மனசார ஏற்றுக்கிட்டாங்க. அதுதான் மெயின். அது அப்படியே
இல்ல எனக்கு எதனால ஏத்துக்கிட்டாங்கன்னு இப்ப வரைக்கும் எனக்கே தெரியல. இவர் சொல்லிதான் எனக்கு தெரியும். ஆனா என்னைக்கே ஒரு நாள் எங்க அத்தை வாயில இருந்து என்ன அந்த வார்த்தை வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா ஒரு நாளைக்கு அத்தை நான் கேட்கத்தான் போறேன், எப்படிங்க அத்தை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு. ஸோ இவர் சொல்லிதான் எனக்கு தெரியுது, சந்தோஷம் தான். அது சொல்றதை கேளுங்க. அப்படியே இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா மாறினாங்கன்னு சொன்னால மாமா எடுத்தோன்னு டக்குன்னு இதை சொல்லிட்டாங்க. எப்படின்னா நைட்டெல்லாம் வந்து சாப்பாடு செய்வாங்க. அப்போ வந்து அத்தை வந்து சரி நைட் என்ன செய்யலாம் அவளை ஃபோன் பண்ணி கேளுறா அப்படின்வாங்க. இவர் ஃபோன் பண்ணி சரோ ஏதாவது என்ன ஏதாவது சொல்லு சரோ, அம்மா செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லுவாரு. எனக்கே கொஞ்சம் அப்படியே ஷாக் ஆயிரும். அப்போ வேலையில் இருப்பேன்னா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. சரி எப்பவுமே வந்து பருப்பே தான் சாப்பிடுவோம், அவங்க சமைச்சு வச்சுதான் நான் சாப்பிட்டு போவோம். இப்போ நான் தான் சமைக்கணும், நான் என்ன சமைச்சு போட்டாலும் இப்போதான் இப்போ சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அப்பெல்லாம் வந்து வெறும் பருப்பே சாப்பிட்டே போர் அடிக்குமா, சரி ஏதாவது டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுங்க. அத்தை வந்து தக்காளி சாப்பாடு நல்லா செய்வாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி அதை செய்ய சொல்லுவேன். கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்து என்னை வந்து முழுசா ஏத்துக்கிட்டாங்க. ஏத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள் கொஞ்சம் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அது. அப்புறம் வந்து பரணி வந்தான், சின்ன தம்பி வந்து வந்துட்டான். அவன் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஃபுல்லா டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க. அவன் அந்த பேரனையும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க. இப்போ அவன் இல்லைன்னா இவங்க இல்லாத மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவன் எங்கேயாவது போனா ஆத்தா வரணும் தான் கூட்டிக்கிட்டு போவான் சின்னவன். பெரியவன் வந்து ரொம்ப பெருசாயிட்டான், மெச்சூர்டா இருக்கனால எப்பவுமே அந்த பசங்க நடந்துக்கிற இதுலதான் அவன் நடந்துப்பான். பரணி வந்து எப்பவுமே ஆத்தா போனாதான் நான் வருவேன், ஆத்தா தான் வரணும்னு சொல்லி சொல்லுவான் கூட. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட பாண்டிங் வந்து அப்படி ஆயிடுச்சு. அப்படியே அத்தை ஏத்துக்கிட்டாங்களே என்ன, அப்படியே ஏத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபுல்லா. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து என்ன சொல்றது, ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுல கூட அவங்க ட்ரெஸ் தான் துவைப்பாங்க, என் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கவே மாட்டாங்க.
அதாவது ஸ்டார்டிங் நீங்க உடனே வந்து இப்போ நினைச்சிடாதீங்க, கல்யாணம் வந்து அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில ஒரு மாசம் 2 மாசம் ஸ்டார்டிங்ல சொல்றோம், அப்படியே சரியாயிடுச்சு.
உண்மையாலுமே அப்படிதான் செய்வாங்க. அவங்க ட்ரெஸ் மட்டும் துவைப்பாங்க, என் ட்ரெஸ் மட்டும் துவைக்க மாட்டாங்க. அப்ப நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். அப்போதான் ஒரு டைமு எனக்கு கோவம் வந்துருச்சு. இவர்கிட்ட கேட்டேன், ஏன் மாமா என் ட்ரெஸ் மட்டும் துவைக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன வந்து தீண்டத்தகாதவளா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டேன். இவர் போய் அப்படியே சொல்லி வச்சுட்டாரு. இது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, நான் அப்படி கேட்டுட்டேன், அப்படி செய்வோம். நான் எப்படி கழட்டி போட்டிருக்கணும் அப்படியே தான் இருக்கும், எடுக்கவே மாட்டாங்க, கையிலேயே தொட மாட்டாங்க, அப்படியே தான் இருந்துச்சு. இவரு போய் சொல்லிட்டாரு. அப்ப அடுத்த செகண்ட்ல இருந்து மாறினவங்க தான் இப்ப வரைக்கும் எங்களோட எல்லா ட்ரெஸ்ஸும் அத்தை தான் துவைப்பாங்க. அவங்க இல்லாத இல்ல இல்ல அவங்க இல்லாத சுச்சுவேஷன்ல அதை நான் துவைப்பேன்.
எந்த எந்த வீட்டில்
அதிகமா அத்தை மேக்சிமம் இல்லாம இருக்க மாட்டாங்க, எல்லா நாளுமே இருப்பாங்க. ஏதோ ஒரு 2 நாள் 3 நாள் அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போவாங்க, அவ்வளவுதான். மத்த எல்லா நாளுமே அவங்க தான் இப்ப வரைக்கும் அவங்க தான் துவைக்குவாங்க. எங்க அத்தை வந்து அந்த அளவுக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். திட்டுவேன், நிறைய திட்டுவேன், பயங்கரமா திட்டுவேன். சில சில விஷயங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. என்ன சொல்றது, அந்த வேலை செஞ்சுட்டு இருக்க, செஞ்சுட்டு இருக்க அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அடுத்த வேலை செஞ்சுட்டு இந்த வேலையை இந்த பொருள் இங்க இருந்து அதை எடுத்து வைக்க மாட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வேலை சொன்னோம்னாலுமே எங்க அத்தை இத என்னது என்னமோ சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க,
அதாவது அதானே இருந்துட்டு போகுது பார்த்துக்கலாம் அப்படி சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்களா. அப்ப சொல்றப்ப எனக்கு சுருக்கு சுருக்குன்னு கோவம் வந்துரும். அது எதுக்கு அப்படி பேசி பழகுறீங்க அந்த பழமையை, அதை செய்யலாம், செஞ்சுட்டு ஒரு வேலை செய்யணும்னா அதை செஞ்சுட்டு அப்புறம் மற்ற வேலையை பாருங்க, அது எதுக்கு அப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி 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 இப்போ அந்த இதுலயே சுத்தமா மாறிட்டாங்க. சரி நம்ம இப்படி பண்ணாலே சும்மா சும்மா நான் சண்டை கட்டிகிட்டே இருப்பேன், அதனால சும்மா சும்மா சண்டை கட்டிட்டு கிடக்குறேன்னு சொல்லி அதுலயே மாத்திட்டாங்க. எனக்காக நிறைய விஷயம் மாத்திருக்காங்க. அப்புறம் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஸோ வந்து எனக்கு எங்க அத்தைக்கு இருக்கிற பாண்டிங்கு <laughs>
சின்ன சின்ன மிஸ்டேக் உடனே எங்க அம்மா மட்டும் சொல்லுவா, இவ்வளவு தான் மிஸ்டேக் பண்ணுவா. அம்மாவும் சரி இவளும் சரி ரெண்டு பேருமே சின்ன சின்ன மிஸ்டேக் பண்றது, அப்படியே சண்டை அப்படியே லைட்டா ஆரம்பிக்கிறது. இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில நான் இருந்துக்கிட்டு மாட்டிட்டு முழிப்பேன் பாருங்க. எந்த வீட்டுல இது நடக்காம இருக்கு? அம்மா பக்கம் பேசுறதா பொண்டாட்டி பக்கம் பேசுறதான்னு சொல்லி போட்டு எங்களை மாதிரி பசங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அதுல நானும் ஒருத்தன் தான். என் வாழ்க்கை மட்டும் விதி விலக்கு கிடையாது. இங்க சமாளிக்கிறதா இங்க சமாளிக்கிறதான்னு சொல்லி போட்டு இங்க ஒண்ணு சொல்றது அங்க ஒண்ணு சொல்றது, அப்படியே ரெண்டு பேர்த்தையும் கூல் பண்ணி கூல் பண்ணி அந்த சண்டையை கொஞ்சம் அப்படியே முடிச்சு வைக்கிறதே நான் தான். உண்மையை சொல்லிடுறேன், இவங்களா சண்டையை முடிச்சுக்க மாட்டாங்க. நானா ஏதோ ஒன்று சொல்லி அட இருந்துட்டு போட்டு விடு, அட இருந்துட்டு போட்டு விடு அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு மாத்தி மாத்தி சொல்லி அப்படியே சமரசம் பண்ணி விட்டு சண்டையை இது பண்ணி விட்டுறது.
ஏன்னா ஆனா நான் சொல்லிடுவேன், அத்தை ஏதாவது தப்புன்னா அந்த ஒரு வேலையில வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, நம்ம ஒண்ணு சொன்னோம்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நிப்பாங்க. இப்ப எதுக்கு போறீங்க, காலையில போலாம் அப்படின்னு சொன்னா அது போறேன்னு சொல்லி நிப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் சண்டை வந்துடும். அப்ப வந்து நான் இவரு வெளியில இருந்து உள்ள வராரு நான் சொல்லிடுவேன், கேளுங்க நீங்களே கேளுங்க, இப்ப என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சு அப்படிதான் சொல்லுவேன். அதவே ஒரு டெரரா சொல்ல மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுவேன். இப்போ எனக்கும் அம்மாக்கு சண்டை வந்துருச்சு மாமா, நான் அம்மாவை திட்டிட்டேன், நீங்க என்னன்னு கேளுங்க அம்மாவை அப்படின்னு. எங்க அத்தை இங்க உட்காந்துருப்பாங்க சேர் போட்டு. ஏம்மா என்னம்மா? எங்க அத்தை ஏண்டா என்னடா ஒண்ணும் இல்லையே, என்னமோ அவ என்னமோ உங்களுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சு அப்படின்ற, நீங்க என்னமோ ஏன்டா என்னங்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. அதுவா அவ ஒண்ணு சொன்னா அப்படி வாடி போடினும் அப்படின்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு. சரோஜா ஒண்ணு சொன்னா அப்படி அதை நான் வந்து செய்யல, அது இல்லாம அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. எது சொன்னா அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவாங்களா. நான் அப்படி சொல்லிட்டு அதனால ஒரு சரோஜா கோவம் வந்துருச்சு அப்படின்னா, சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்லையாடா. ஓ அப்புறம் நான் இங்கதான் நிப்பேன், எங்க அத்தை இங்கதான் உட்காந்துருப்பாங்க அப்படி. அந்த மாதிரிதான் நான் வந்து இருப்பேன் தவிர ஓவர் சண்டை வந்தாலுமே பேசாம இருக்கிறது நான் தான் இருப்பேன். 10 நாள்ல பேசாம இருப்பேன். ஆனா வந்து எங்க அத்தை எப்பவும் போலதான் இருப்பாங்க.
இல்லை, மேக்சிமம் ஓவர் சண்டை வர்றதுக்கு நான் விடவே மாட்டேன். சண்டை ஆரம்பிக்கிறப்பே தெரியும் இந்த சண்டை எந்த அளவுக்கு போகும், சீக்கிரம் முடிஞ்சிருமா இல்லை ரொம்ப லென்த்தாக போகுமா, நான் அப்படியே கெஸ் பண்ணிடுவேன். அதுக்கு தகுந்தாப்புல எப்படியாச்சும் அப்படியே உள்ள பூந்து ஆட்டையை கலைச்சு அப்படியே சண்டை ஓரளவுக்கு பாதி அளவுக்கு சமாளிச்சு முடிச்சு விட்டுருவேன். இல்லைன்னா ஐயோ இப்போ ரெண்டே சண்டை கிட்ட இருந்தால் நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அப்படியே சண்டை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விட்டுருவேன். ஸோ இவ்வளோதான். அந்த அளவுக்கு அவங்க வந்து மாமியார் மருமகள் வந்து நல்லா பாண்டிங்க, நல்லா ரெண்டு பேருமே நல்லா ஒத்து போயிட்டாங்க. ஸோ ரொம்ப பெரிய சண்டையெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா வீட்லையும் நடக்கிற மாதிரி சின்ன சின்ன சண்டை தான். ஆனால் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
எனக்கு ஒண்ணு ஒரு சாரி எடுத்தா கூட அவங்களுக்கு எடுத்துருவேன். சரி யார் இருக்கா, நம்ம தானே இருக்க எடுத்து கொடுக்கறதுக்கு, பிள்ளை இருந்தா சொல்லலாம், இன்னொரு பையன் இருந்தா சொல்லலாம். இவர் ஒரே பையன், எல்லாம் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கோம். அவங்கள விட்டுட்டு நாங்களும் இருக்க மாட்டோம், எங்களை விட்டுட்டு அவங்களும் இருக்க மாட்டோம். அதனால வந்துட்டு எனக்கு ஒரு சாரி எடுத்தா கூட அவங்களுக்கு எடுத்துருவேன். அவங்க கட்டுறாங்களோ இல்லையோ, ஸோ வந்து அவங்களுக்கு ஒண்ணு நான் எடுத்துருவேன். வெளியில அவங்க மேல கோவம் இருந்தாலும் வெளியில போயிட்டா அம்மாக்கு மாமா அம்மாக்கு இது இல்லை, வளையல் போட்டிருப்பாங்க, கருப்பா இருக்கும், அதை வேற போட்டிருப்பாங்க. அம்மாக்கு வளையல் இல்லை மாமா, ஒரு வளையல் ஒண்ணு வாங்கிட்டு போயிடலான்னு அப்படிதான் நான் அப்பா பண்ணுவேன். மனசுல கோவம் இருந்தாலும் வெறுப்பு இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்வேன். ஆனா எங்க அத்தை ஒரு நாள் கூட வந்து என்னை வெறுத்ததும் கிடையாது, என்னை வந்து ஒரு சத்தம் போட்டு பேசுனதே கிடையாது. நான் கூட டென்ஷன் ஆகி ஹார்ஸாக பேசுவேன். அந்த டென்ஷனில் வந்து என்ன பேசுறேன்னு தெரியாம நான் பேசுவேன். ஆனா அவங்க வந்து அதை வந்து கூலாக மெயின்டைன் பண்ணிடுவாங்க. இவர் மட்டும் போய் ஏமா அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே அழுதுருவாங்க.
பொறுமை அதிகங்க அம்மாவுக்கு.
எங்க அப்பா அப்படியே அழுதுருவாங்க. அப்புறம் தான் வந்து ஏன் சரோ கம்முன்னு இரு சரோ, அம்மா பத்தி உனக்கு தெரியுமில்ல அப்படிங்குவாரு. அப்புறம் என்னமாம்மா எதை எடுத்தாலும் என்ன பண்றது என்ன பண்றதுன்னே சொல்றாங்க, அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சரி விடு அம்மா பாவல அப்படிங்குவாரு. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து அவங்க பாட்டுக்கு தண்ணி எடுப்பாங்க, அதை எடுப்பாங்க, என்ன செய்யலாம் சாப்பாடு அதை பண்ணலாம். அப்படிதான் எங்க அத்தை. அதனாலதான் வந்து எங்க அத்தை வந்து இன்னமும் என்னை வச்சிருக்கிறாங்க. நான் இவ்வளவு கொடுமைப்படுத்தி என்னை இன்னும் அதனாலதான் என்னை வச்சிருக்கிறாங்க இந்த நாள் வரைக்கும். ஸோ வந்து நான் வந்து லக்கின்னு தான் நான் சொல்வேன். இவர் கிடைச்சதுக்கும் அவங்க அத்தை கிடைச்சதுக்கும். யோசிப்பேன், அத்தை எவ்வளோ பெரிய விஷயத்த ஏத்திருக்காங்க, எல்லாமே இவருக்காக தான்.
என்னோட கேரக்டர் எங்க அம்மா, அது எங்க அம்மாவோட கேரக்டர் என்ன, அவ்வளவுதானே. அம்மா பையன் கேரக்டர் ரெண்டும் ஒன்று தான். அப்ப என்ன ஆகும், நானும் எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா ஏதாவது ஏத்துக்குவேன். அதே மாதிரி அம்மாவும் பொறுமையா ஏத்துக்கும். ஒன்றும் பெருசா சண்டையை வளர்க்க மாட்டோம். இதுதானே சரி சொன்னா சொல்லிட்டு போறா, ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன எதுக்காக சொல்றா, அவ நல்லதுக்காக தானே சொல்றா, அவ எது கோவப்படுவோம், நல்லதுக்காக தான் கோவப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம் நானும் அம்மாவும். அதனால வந்து பெருசா எடுத்துக்க மாட்டேன் இந்த விஷயத்தை.
நிறைய நிறைய விஷயம் வந்து அத்தை எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏண்டா அவதான் சொல்றாள்ல கேளு, சரோஜா சொன்னா கரெக்டா இருக்கும்ல அப்படின்லாம் நிறைய விஷயம் நான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயத்துல எங்கள் அத்தை பிடிக்கும் பிடிக்காமலாம் கிடையாது. இப்படிதான் வந்து எனக்கும் எங்கள் அத்தைக்குள்ள இருக்கிற ஒரு பாண்டிங்கு. எனக்கு வந்து மாமியார் கிடைச்சது புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், இந்த இப்படி ஒரு கணவர் கிடைச்சது நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். அதை விட பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்காங்க. அது வந்து சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அது கொடுத்த கடவுளுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்வேன். இப்போ இனி வரும் வாழ்க்கையும் சரி, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் சரி, கடவுள் கொடுத்தது தான். அது நல்லபடியா முடியும். அதாவது என்னோட காடு கட்ட சேர்ற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் நாங்கள் இப்படிதான் இருப்போம், இப்படிதான் வாழ போறோம். ஆனா வந்து தப்பான வழிக்கு நாங்கள் போக மாட்டோம், இப்படிதான் நாங்கள் இருப்போம். ஸோ வந்து மாமியார் மருமகள் எப்படி அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் நீங்க கேட்டதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம் நம்ம. இந்த ஃபோட்டோல இருக்கிறது வந்து இவர் தாங்க. பாருங்க எப்படி இருக்காரு பார்த்தீங்களா, பப்ளி மாசாட்ட. இவர் பொறக்கையில வந்து எத்தனை கிலோப்பா?
4.5 கிலோ குண்டுமத்தாளம்.
4.5 கிலோ. 4.5 கிலோ இருந்தாரு. எங்க அத்தை சொல்லுவாங்க, தம்பி பொறக்கையில 4.5 கிலோ இருந்த என்னை படாத பாடு படுத்திட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. 4.5 கிலோ பிறந்த பையன் கொடுக்குற கஷ்டத்தவே தாங்கிட்டவங்க நான் கொடுக்குற டார்ச்சர்லாம் என்ன என்ன மித்துக்கு இல்லைங்களா?
சூப்பர்.
சூப்பர். சரி, ஓகே. உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Karthi Saro.
Karthi sir.
Bye.
Bye.